ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரவே கோர்ட்டில் வந்து இருக்காங்க. இப்போ தங்கமயில் அவங்க அம்மா எல்லோரும் பொய் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு பக்கத்து வீடு அப்படிங்கிறனால கோமதியோட அண்ணங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. நீங்கள் தான் சர்ச்சுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. அவங்க சரி அவங்க சொல்லிடுறாங்க, நான் உறவுக்காரங்க, ஆனால் வந்து எப்போவும் பகையாளி தான் சொல்கிறாங்க. உடனே கோர்ட்டில் போய் ஏது சொல்கிறாங்க, நான் அவங்க நினைக்கிற மாதிரி மோசமானவங்களாம் கிடையாது, கொடுமைப்படுத்துகிறவங்களாம் கிடையாது. இந்த வீட்லேருந்து வரைய பொய் சொல்லியிருக்காங்க. அக்கம் பக்கம் நீங்கள் விசாரித்து பாருங்கள், அவங்க வந்து பயங்கர பொய் சொல்லி குடும்பம், நிறைய பொய் சொல்லி ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் கோபம் வந்திருக்கு. அவங்க வந்து நல்ல குடும்பம் கிடையாது, ஏகப்பட்ட கடனில் இருக்காங்க, பொய் சொல்லி தன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாரு. இதை பார்த்தோன்னே கோமதி ஒன்று இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லி வரதட்சணைலாம் குடும்பம் பண்ணல, இவங்க பொய் சொல்லி தான் பண்ணியிருக்காங்க சொல்லி இவங்க எல்லாருமே விடுவிச்சிடுறாங்க. விடுச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொய் கேஸ் போட்டதுனால அவங்கள வந்து உள்ளே போடுறாங்களான்னு தெரியல, அதை வந்து காட்டல. இப்போ வந்து இதை என்ன காட்டியிருக்காங்கன்னா வாசலில் வந்து கண்ணீர் விட்டு அழுறாங்க கோமதி அண்ணன் அப்படிங்கிறாரு. உடனே அண்ணன் வந்து மார்பில் செஞ்சுக்கிறாரு, கட்டி பிடிச்சிக்கிறாரு. உடனே பாண்டியன் வந்து கையை பிடிச்சிக்கிறாரு. நீங்கள் மட்டும் சாட்சி சொல்ல அப்படின்னா நாங்கள் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கோம், ஜெயிலுக்கு போகலேருந்து எங்கள் எல்லோரும் காப்பாற்றுறீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கதறி அழுறாரு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க தங்கமயில் போட்ட பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்னால வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒரு கெட்டது பண்ணாலும் நல்லவங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கெட்டது பண்ணதுனால இவங்களுக்கு இப்போ நல்லது கிடைச்சி இப்போ எல்லாருமே வந்து ஜெயிலுக்கு ஒன்று சேர்ந்துருக்காங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக குமரனுக்கு வந்து உங்கள் அரசிக்கு வந்து பார்த்தா திருமணம் நடக்க போகுது, ரெண்டு குடும்பம் சேரப்போகுது, serial முடிய போகுதா அப்படின்னு தெரியல. நிறைய serial முடிகிற பருவாயில் தான் இருக்குது. சின்ன மருமகள் முடிய போகுது, இப்போ பாண்டியன் ஸ்டோர் முடிய போகுதா தெரியல, அப்புறம் சக்திவேல் முடிய போகுது. நிறைய serial வந்து முடிவுக்கு தான் இப்போ வரப்போகுது. எந்தெந்த serial முடிய போகுது அப்படின்னு தெரியல. பூங்காற்றை திரும்ப வந்து சனிக்கிழமையோடு முடிச்சுட்டாங்க. அதுக்கு பதில் புதுசாக சுற்றுவழி சுடரே அப்படின்னு திங்கக்கிழமையிலேருந்து வரப்போகுது, அது தெரியும். இப்போ பிக் பாஸ் முடிஞ்ச உடனே அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு serial வந்து வரப்போகுது. அது போக சின்ன மருமகள், அது போக மகாநதி, இப்படி டிஆர்பி ரேட்டு உள்ள எல்லா சீரியலும் முடிய போகுதுன்னா நிறைய serial வந்து வரப்போகுது. அதெல்லாம் டிஆர்பியில் என்ன மாதிரி ரேட் எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோரில் வந்து இந்த மாதிரி ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கடுத்து சின்ன மருமகள் தொல்லை என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா மன்னிப்பு கேட்குறாரு சேது. வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வந்து தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு சொல்லி சாரி சாரி சொல்லி ஒரு புடவையை கொடுக்குறாரு. உன்னை அதை கட்டிட்டு வராங்க. என்னை எப்படியா மன்னிச்சிரு மன்னிச்சிரு, இனிமேல் நான் ஒழுங்காக இருப்பேன், நான் தவறாக பேசிட்டேன்னு சொல்கிறது. இப்போ இவங்க மன்னிப்பாங்களா மாட்டாங்களா தமிழ் அப்படின்னு வந்து தெரியல. இதுக்கடுத்து அய்யனார் துணை அப்படிங்கிற serial பார்க்கலாம். அய்யனார் துணை அப்படிங்கிற சீரியலில் வந்து சோழன் வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நேராக காயத்ரிட்ட போய் வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்குறாரு. தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. பாருங்கள், இனிமேல் புது சேலை நான் பார்க்க போகிறீங்க, நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தான் வந்து ஃபோன் வருது. நீ ஒரு கஸ்டமர்கிட்ட என்ன தான் பேசினியோ தெரியல, உன் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு, வாயை வச்சு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு சோழன் வந்துருக்காங்க. இப்போ நிலா வந்து சோழன் கூட வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இப்போ இந்த மூணு சீரியலோட ரிவ்யூ வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது சின்ன மருமகள், பாண்டியன் ஸ்டோர், அய்யனார் துணை, இன்னும் நிறைய serial வந்து ரிவ்யூ வந்து போட்டிருக்கேன். ரீயூஸ் ப்ராப்ளம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலவே வந்து ஆச்சு. மானிட்டேஷன்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக அதனால தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. வியூஸ் எல்லாமே போச்சு. ஒவ்வொரு சீரியலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோட்டோ மட்டும் தான் போட்டேன். 5 லட்சம் 6 லட்சம் ஒரு serial வந்து 6 லட்சம் வரையும் எனக்கு போயிருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 50 பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்தளவு வந்து போயிடுச்சு. இப்போ எல்லாமே டெலிட் பண்ணிட்டேன். 12,000 வீடியோ வந்து டெலிட் பண்ணிட்டேன். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.